ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து லாஸ்ட் சண்டேக்கான vlog பார்த்துடலாங்களா? எங்கே போயிருந்தோம்னு பார்த்துட்டிங்கன்னா வேடந்தாங்கல் தாங்க போயிருந்தோம். சம்மர் ஸ்டார்ட் ஆனோடனே இங்கே எல்லாம் பார்க்கணும்னு லிஸ்ட்டு போட்டு ஒரு ஒரு விஷ் பிளேசஸாக முடிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு போனது வந்து வேடந்தாங்கல் தான். ஏன்னா நிறைய பேர்ட்ஸ் வந்து ப்ரீடிங்காக வந்திருக்கும், ஃபாரின் பேர்ட்ஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ பார்க்கறக்காக கிளம்பியாச்சு. அங்கே போனோடனே பைனாகுலர்ஸ் வாங்கிட்டு உள்ளே என்ட்ரி ஆயாச்சுங்க. பைனாகுலரில் கூட கண்ணாடி போட்டுட்டு ஒரு ஆள் வந்து பேர்ட்ஸ் பார்த்தாங்க, தெரியுங்களா உங்களுக்கு?
ஆமாங்க, கண்ணாடி போட்டால் தான் தெரியுது. கொஞ்சம் நார்மலாக நான் இங்கே பார்க்குற பேர்ட்ஸ் தான் அங்கேயும் பார்த்தோம். ஆனால் அங்கேருந்த கைடு என்ன சொன்னார்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா ஃபாரின் பேர்ட்ஸ் வரும், நீங்கள் பார்க்கலான்னாரு. கொக்கும் நாரையுமே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. அங்கே இந்த ஸ்டாக்ஸ், எக்ரெட்ஸு, கொர்மரன்ஸு இதெல்லாம் வந்து ஃபாரின் பேர்ட்ஸ் எல்லாம் வந்துச்சுங்க. ஸ்பாட்டட் அவுல் பார்த்தோம், அண்ட் then spotted pelicans பார்த்தோம். இதெல்லாம் வந்து ஃபாரின் பேர்ட்ஸுங்க. அது அவங்களுக்கு தான் தெரியுது. அவங்க காற்று இடங்களை நம்ம கண் குத்தி பாம்பு மாதிரி அதைவே மைனூட்டாக நோட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியுது.
ஆமாங்க, அம்மா சொன்ன மாதிரி அவங்க கைட் சொல்கிற இடத்த பார்த்தா மட்டும்தான் எங்களுக்கு பேர்ட்ஸ் தெரிஞ்சிச்சு. மற்றபடி பார்க்குறப்போ நாரையும் கொக்கும் தான் தெரிஞ்சிச்சு. எங்கள் பாப்பாவுக்கு அங்கே ஒன்று பிடிக்கவே இல்லை. என்ன பிடிக்கலடா பாப்பா?
அங்கே பயங்கரமாக வேர்த்து எனக்கு அப்படியே ஸ்வெட்டிங் ஆயிடுச்சுமா.
ஆமாங்க, அதனால சீக்கிரமாகவே கிளம்பி நாங்கள் எங்கே போனோம்னா மகாபலிபுரம் போயிருந்தோம். அங்கே போனதுக்கான மெயின் ரீசனே வந்து இந்த இந்தியன் ஷெல் மியூசியம் தான். இதை வந்து அம்மையாவும் பேத்தியும் முந்தின நாளே வந்து கூகுளில் செக் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. உங்களுக்கு எப்படி இப்படியெல்லாம் ஐடியா கிடைக்குதுமா?
நாங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி இந்த இடத்துக்கு போகிறோம், மகாபலிபுரம் போகிறோம்னுமே அந்த இந்தியா சீஷெல் கண்டிப்பாக மியூசியத்துக்கு போயே ஆகணுன்ட்டு. ஏன்னா அது சிங்கப்பூர் அப்படியே கொண்டு வந்திருக்காங்கங்க. அதனால கண்டிப்பாக அங்கே போகணும்னு அதனால தான் நாங்கள் முடிவு பண்ணோம்.
ஆமாங்க, அங்கே பார்த்துட்டிங்கன்னா என்ட்ரி டிக்கெட் வந்து கொஞ்சம் ப்ரைஸியாக தான் இருக்குது. பர் ஹெட்டுக்கு வந்து எங்களுக்கு வந்து 700 வாங்கியிருந்தாங்க. மேபி வெக்கேஷன் டைமாக என்னன்னு தெரியல. பர் ஹெட் வந்து 700 பே பண்ணோம். பட் அதுக்கு வேர்த்தாக இருந்துச்சு. நீங்கள் 2 to 3 hours நீங்கள் அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாங்கள் அங்கே வந்து ஷெல்லை யூஸ் பண்ணியே தான் அங்கே இருக்க எல்லா திங்ஸுமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றும் பார்க்குறக்குமே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நிறைய அட்ராக்டிவான பிளேசஸ் இருந்துச்சு. பாப்பா, அங்கே என்னெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
அம்மா, அங்கே சிங்கப்பூர் ஸ்டாச்சு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ இடங்க இருந்துச்சுல, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுமா.
உனக்கு என்னம்மா பிடிச்சிருந்துச்சு?
அந்த பழைய கேசல், அதாவது கோட்டையினுடைய சுவர்கள் மாதிரி இருந்துச்சு. அது ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் மாதிரி எனக்கு பிடிச்சிது. அது மட்டும் இல்லை, அந்த போனது பியூர் வேர்ல்டுன்னு அது ரொம்ப பிடிச்சிது. இந்த ரெண்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க.
எனக்கு வந்து டைனோ பார்க் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் மினரல் மியூசியம், ஏன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் மினரல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி அங்கே போய் தான் பார்த்தோம். எனக்கும் தம்பிக்கும் அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஒரு ஒரு ஷெல்லுமே இப்படி இருந்துச்சு, இந்த இந்த மினரல் இங்கே இங்கே கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்குறப்போவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தோம். பார்க்குறக்கு நிறையா இருக்குங்க. நீங்கள் வந்து மணியை யோசிக்காமல் நிறையா கற்றுக்கணும்னு நினச்சா இங்கே வந்து போகலாம். அதே மாதிரி ஃபோட்டோ ஸ்பாட்ஸுமே நிறையா இருந்துச்சு. இங்கே வந்து அம்மையாவும் பேரனும் அதுக்கப்புறம் பேத்தியும் அம்மையாவும் சொல்லி நிறைய எடுத்தாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு என்ட்ரிஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து பேர்ல் மியூசியம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேர்ல் மாதிரியே ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு சிப்பிக்குள் முத்து மாதிரி ஒரு இதை வந்து பண்ணி வச்சுருந்தாங்க.
அங்கே நாங்கள் நிறைய பியர்ல்ஸ் வாங்கணுமே. ஒரிஜினல் பியர்ல் அங்கே கிடைக்குதுங்க. நாங்கள் அங்கே நிறைய வாங்கினோம். 10,000 கிட்ட வாங்கினோம். நல்லா இருந்துச்சு.
ஆமாங்க, எங்கள் மம்மி வந்து ஜஸ்ட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கூப்பிட்டுட்டு போனோம். இங்கேருந்து போகிறப்போ ஃபஸ்ட்டு வந்து அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் பண்ணிக்கிட்டாங்க அம்மையாவும் பேத்தியும். என்னென்னு, நாங்கள் பர்ச்சேஸ் எல்லாம் சத்தியமாக பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து இவ்வளோ தான் பார்க்க மட்டும்தான் செய்வோம் அப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்து சங்கு வாங்கினாங்கங்க. சரி ஓகே, அம்மாவோட சங்கோட அம்மாவுக்கு சங்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வீட்டோட குலதெய்வம் வந்து பெருமாளுங்கிறனால எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து சங்கு வந்து வெள்ளி கொப்பு போட்டு வச்சுருந்தாங்க. அது வந்து அப்பாவோட திதி அன்னைக்கு அந்த சங்கு காணாமல் போனதுலேருந்து அம்மாவுக்கு வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. அது யார் எடுத்தாங்க, அது எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கு வெள்ளி கொப்பு வந்து நாங்கள் அன்றைக்கி வந்து கழட்டி வச்சுருந்தோம். அந்த சங்கு மட்டும் காணோம். ஸோ அதே வெள்ளிக்கொப்பு சைஸுக்கே நாங்கள் சொல்லி சங்கு மட்டும் அவங்க வாங்கினாங்க. அது எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. சரி, அம்மா லாங் டேர்மாக யோசிச்சுட்டு இருந்தாங்க, இது பியூராக இருக்கும் இங்கே வாங்குறப்போ, ஏன்னா கவர்மெண்ட் சீலோடு கொடுக்குறாங்கங்க எல்லா திங்ஸுமே. ஸோ அது வந்து நமக்கு வந்து ஓகேவாக இருக்கும்னு சொல்லி அது வாங்கினாங்க. அது வாங்கினதுக்கப்புறமா தான் நாங்கள் பேர்ல்குள்ளே போனோம். பேர்ல்குள்ளே போனப்போ ரியலாக ஒரு பேர்லுக்கு இவ்வளோ வேல்யூவா அப்படிங்கிறது அங்கே தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரே ஒரு பேர்ல் வச்சு ஒரே ஒரு இயரிங் வந்து 7,000 கிட்ட வந்துச்சு. நான் வேண்டவே வேண்டான்னு சொன்னேன். ஆனால் கேட்காம பேத்திக்கு வந்து முத்து மாலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து
அது அந்த பியர்ல்ஸ் இங்கே வாங்கியிருந்தோம்னா கிட்டத்தட்ட 50,000 கொடுக்கணுங்க. அவங்க வந்து ஒரிஜினலாக அவங்களே செக் பண்ணி நம்ம முன்னாடியே எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. 10,000க்கு தான் வாங்கினேன். ஆனால் அது இங்கே வாங்கியிருந்தோம்னா 50,000 ஆகும். நல்லா இருந்துச்சுங்க, பியூராக இருந்துச்சு.
ஆமாங்க, நாங்கள் பேர்ல் மட்டும்தான் அங்கே வாங்கியிருக்கோம். இங்கே வந்து அது வந்து மாலை கோர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். உங்களுக்குமே பேர்ல் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே போய் வாங்குங்க. ஏன்னா அங்கே வந்து நமக்கு வந்து கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு செக் பண்ணி காட்டுறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, பியோர் பேர்லுக்கும் ஆர்டிஃபிஷியல் பேர்ல்ஸ்க்கும் என்னெல்லாம் வந்து டிஃப்ரென்ஷியேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லி காமிச்சு தான் நமக்கு கொடுத்தாங்க. அடுத்ததாக நாங்கள் இந்த டைட்டானிக் போஸ்ட் கொடுத்து உள்ளே போன அந்த இதுக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா, மீனவரோட வாழ்க்கை தரங்கள் என்னென்னலாம் அவங்க யூஸ் பண்ணுவாங்க, எப்படி இருந்து பரிணாம வளர்ச்சியில் என்ன மாதிரி பொருளெல்லாம் மாறி இருக்குது, ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ்ஷிங்க்கு அவங்க என்ன மாதிரி நெட்டு வந்து யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்ன மாதிரி நெட்டெல்லாம் மாறி இருக்குது, தென் அந்த ஹூக்ஸ் இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணாங்க, கப்பல் எப்படி இருந்து பாய்மரத்துலேருந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் போட்ஸுமே அங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே ஆச்சரியமாக இருந்துச்சு. அம்மையாலும் பேத்தி மட்டும்தான் எடுப்பீங்களா, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் ஜாக் அண்ட் ரோஸ் மாதிரி போஸ் கொடுப்போம்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் நின்று கிரிஞ்ச் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்துட்டிங்கன்னா அக்வாரியம்லேயே எனக்கு இந்த ஒயிட் கலர் ஃபிஷ்ஷு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் இப்படி ஒரு ஃபிஷ்ஷு பார்த்ததே இல்லைங்க. நான் நினச்சேன் ஆர்டிஃபிஷியலாக ஏதோ ஒரு செடி போல் அப்படின்னு நினச்சேன். பட் அந்த ஒயிட் கலரில் அந்த அப்படி பூ மாதிரி விரிஞ்சிருக்கு இல்லைங்களா, அதுதான் ஃபிஷ்ஷு. அதுவுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்குது. அலிகேட்டர் இருந்துச்சு. இது ஆக்சுவலாக நாங்கள் வந்து பாண்டிச்சேரியிலையும் பார்த்ததுனால அவ்வளோ எக்ஸைட் ஆகலை. மியூசியம் அதாவது இதில் வந்து ஒரு அளவுக்கு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா இந்த பேர்ல் சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அது இதுதாங்க. கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து பியோர் வாட்டர் பேர்லும் இருக்குது, சீ வாட்டர் பேர்ல்ஸுமே இருக்குது. அது ரெண்டுக்கான டிஃப்ரென்ஷியேஷனுமே அவங்க சொல்லி தர்றாங்க. எப்படி கிடைக்கும், என்ன மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நான் பயங்கரமாக டயர்ட் ஆகிட்டேங்க. பட் அம்மையாலும் பேத்தியும் நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து மகாபலிபுரம் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்களை கடத்திட்டு போன இடம் வந்து மகாபலிபுரம். அங்கே போயும் அப்படிதாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கிளிம்மிங் ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுத்திருந்தோம். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேயே ட்ரைன் அவுட்டு, அதுக்கு மேலே எங்களால் எதுவுமே பண்ண முடியல. அங்கேருந்து ரிட்டன் பேக் டு சென்னை அப்படின்னு பிளான் பண்ணி கிளம்பிட்டோங்க. இங்கே டைனோ பார்க்லேயுமே அப்படி தான். குழந்தைகளை கண்டிப்பாக கூப்பிட்டு போங்க. நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கலாம். கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு விஷயமுமே எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தாங்க. ஃபோட்டோ பார்க்குமே நிறையா இருந்துச்சு. இங்கே வந்து டைனோசர் முட்டைக்குள்ளே இருந்து டைனோசர் குட்டி மட்டும்தான் வரணும்னு இல்லை, நாங்களும் வருவோம்டா அப்படின்னு எல்லாம் கிரிஞ்ச் ஃபோட்டோஸ் நிறைய எடுத்துகிட்டு இருந்தோம். அம்மா என்ன பண்ணீங்க?
எனக்கு அந்த டைனோசர் பார்க்குறப்ப எனக்கு எப்பவுமே டைனோசர் பிடிக்காது, ஒன்றும் பள்ளி ஒன்று பிடிக்காது. இவங்க அதை ரசித்து ரசித்து ஓடி ஓடி எல்லோரும் எடுத்தாங்க. நான் போய் ஒரு டைனோசர் கிட்ட நிற்கிறேன். அது என்னோடய ஃபோட்டோவில் அது இருக்கும் பாருங்களேன். அது வாழை ஆட்டி தலையை ஆட்டி ஒரு மாதிரி என்னை வாவான்னு சொல்லி நான் தெரிச்சு ஓடிட்டேன். ஆனால் அந்த முட்டைக்குள்ளேருந்து குட்டீஸ் வர்றதெல்லாம் நான் தான் ஆசாசியாக ஃபோட்டோ எடுத்தேன்.
பாப்பா என்ன பண்ண?
நான் வந்து டைனோசரோட முட்டைக்குள்ளேருந்து எட்டி பார்த்தேம்மா.
அப்புறம்
நம்ம 3D ட்ரிக்குக்கு போனோம்ல, அதில் ஷ்ராக்குள்ளெல்லாம் நம்ம வந்து தலையை விட்டு ஃபோட்டோஸ் எடுத்தால அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆமாம், அதே மாதிரி 3D art கேலரியுமே செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தத்ரூபமான ஆர்டிஸ்ட் மூலிமா வரைஞ்சிருக்காங்க. ஒரு ஒரு பிக்சர்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சு. எல்லாமே இன்க்ளூட் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிரும்னா சிலதை மட்டும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மகாபலிபுரத்துலேயுமே நாங்களாம் ட்ரெயின் அவுட்டுங்க. அம்மையா பேத்தி பேரன் 3 பேரும் தான் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. நானும் மாமாவும் வந்து அப்படியே ரெஸ்ட்டுக்கு போயாச்சு. அப்புறம் வர்றப்பவே டொமினோஸ்லேருந்து ஃபுட் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டா அன்னைக்கான டே எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.